அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, சென்ற தினங்களாக அல் குர்ஆன் வசனங்களை பிழையாக புரிந்து வழி தவறியதற்கான காரணங்களை பார்த்து வருகின்றோம். கட்டாயமாக ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் தெரிந்திருக்க வேண்டிய விடயம். சென்ற எனது உரையிலே சில முன்னுரைகளை சொல்லிவிட்டேன். தவறாக பிழையாக குர்ஆனை விளங்கி வழி தவறுவதற்கு இன்னொரு காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு குர்ஆன் வசனத்திற்கு விளக்கமாக இன்னொரு குர்ஆன் வசனத்தையும் சுட்டிக்காட்டி இப்படித்தான் விளங்க வேண்டும் என்று காட்டினார்கள். அதாவது குர்ஆனிலே ஒரு இடத்தில் சுருக்கமாக ஒரு விடயம் வந்தால் இன்னொரு இடத்தில் அது விரிவாக வரும். சுருக்கமாக வந்த விடயத்தை ஒருத்தர் எடுக்கிறார், அதை வைத்து எல்லாவற்றையும் அமைத்துக் கொள்கிறார். அது தொடர்பாக அல்லாஹ் இன்னொரு இடத்தில் விரிவாக சொல்லியிருப்பார். அதை அவர் எடுக்கவில்லை என்றால் அவர் தவறாக குர்ஆனை விளங்கிக் கொள்வார். அதனால்தான் குர்ஆனுக்கு வியாக்கியானம் செய்த தஃப்சீர்வாதிகள், முஃபஸ்ஸிரீன்கள் என்பவர்கள் ஒரு குர்ஆன் வசனத்தை எடுத்தால் இந்த குர்ஆனோடு சம்பந்தப்படுத்தி வேறு எங்கெல்லாம் வசனங்கள் வருகிறது, அல்லாவே ஓரிடத்தில் சுருக்கமாக சொன்னதை இன்னொரு இடத்தில் விரிவாக செல்லுவான் என்பதற்காக அதை எடுத்து வழங்கப்படுத்தி இருப்பார்கள். உதாரணம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனுக்கு ஒரு விளக்கம் சொல்கிறார்கள். அதை பாருங்கள். அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொட்டும் அறிவிக்கப்படுகிறது. இந்த வசனம் இறங்கிய போது அல்லதீன ஆமனு வலம் யல்பிசு ஈமானஹும் பிதுல்மின், எவர்கள் ஈமான் கொண்டு அவர்கள் அவங்களுடைய ஈமானை அநியாயத்தை கொண்டு அவர்கள் குழப்பிக் கொள்ளவில்லையோ அவர்களுக்குத்தான் பாதுகாப்பு இருக்கிறது, அச்சமற்ற நிலை இருக்கிறது, அவர்கள் தான் நேர்வழி பெற்றவர்கள் என்று ஒரு வசனம் வருது. அப்ப சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து சொல்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், எங்களை யார் அநியாயம் செய்ததாக்கள்? நாங்கள் ஈமான் கொண்டாலும் அவங்களுடைய என்ன கேள்வி என்றால், நாங்கள் ஈமான் கொண்டிருக்கோம், ஆனால் நாங்கள் அநியாயம் செய்துதான் இருக்கோம், அப்ப நாங்கள் நேர்வழி பெறவில்லையா, எங்களுடைய நிலை என்ன என்ற அடிப்படையில் ஒரு கேள்வியை வைக்கிறார்கள். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்கள் சொல்கிறார்கள், லைஸ கமா தலுன்னூன். ஒரு குர்ஆன் வசனத்தை வைத்து சஹாபாக்கள் அதனுடைய மேலான பார்வையை பார்த்து அவர்கள் புரிந்து கொண்ட அந்த புரிதலுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள், நீங்க நினைக்கிறது அல்ல, மொழிபெயர்ப்பை பார்த்தா அப்படித்தான் பெறும். என்ன சொல்கிறார்கள்? இன்னமா ஹுவ கமா கால லுக்மானு லிபினிஹி, லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன் மகனுக்கு சொன்னாரே அது மாதிரி. என்ன சொன்னார்? யா புனைய லா துஷ்ரிக் பில்லா இன்ன ஷிர்க லதுல்முன் அலீம். எனது அருமை மகனே, அல்லாஹ்வுக்கு இணை வைக்காதீர். இணை வைத்தல் என்பதுதான் மிக பிரமாண்டமான அநியாயம். அநியாயத்தில் மிக பிரமாண்டமான அநியாயம் எது? அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறது. இணை வைத்தது பிறகு அவுலியாக்களை கபரடியில் போய் எனக்கு பிள்ளையை தாங்கன்னு அவங்கள்ட்ட கேட்கறது, கழுத்தில் தாயத்தை கட்டுறது, இடுப்பில் கட்டுறது, அந்த வீட்டில் பாதுகாப்புக்குன்னு சொல்லி நாலு மூலையில் நாலு செம்புத்தாறு எழுதி வச்சிருக்கிறோம், அவங்களுக்கு தெரியா என்ன எழுதி வச்சிருக்கிறது, இதெல்லாம் இணை வைத்தலுடைய சம்பந்தமானது. சரி, குறியான்கிட்ட போகிறது, என்ன அது களவு போனால் குறியான்னு போய் அது எங்கே இருக்கும், யார் எடுத்து போய்ப்பான்னு கேட்டு அவனை நம்புறது, இதெல்லாம் அவனுக்கு மறைவான அறிவு அறிவு இருக்கிறது நம்புறது. சரி, இதுக்கு இணை வைத்தல் என்று நாம சுருக்கமாக தெரிஞ்சு வச்சிருக்கோம். அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அல்லாஹு தாலா அந்த சூரத்தில் ஈமான் கொண்டு அநியாயத்தை கொண்டு அந்த ஈமானை கலந்து கொள்ளாதவர்கள் தான் நேர்வழி பெற்றவர்கள், அவர்களுக்கு தான் பாதுகாப்பு என்று சொல்லானே. அங்க சொல்லப்பட்ட அநியாயம் என்கிறது நீங்க நினைக்கிறது அல்ல, இணை வைத்தல் என்று யார் சொல்றார்? ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொடுக்கிறார்கள். யாருக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள்? சஹாபாக்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். அந்த குர்ஆனுடைய வசனத்திலே மேலோட்டமாக பார்த்து தவறாக புரிந்த யாரு? நம்மளை போல ஹஸ்ரத்துமாரா? ஆ, நவீன தோழர்கள், அவருடைய பாசையில தான் குர்ஆன் இறங்குது. அப்ப நபிகளாருடைய தோழர்களுக்கு குர்ஆனுடைய வசனத்தை நீங்க நினைச்சபடி விளங்கப்படாது. ஒரு வசனத்திற்கு விளக்கமாக இன்னொரு வசனம் பெறும், அதை வைத்து இதை புரிய வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கிறார்கள். யாரு? ரசூலுல்லாஹ். புகாரி கிரந்தத்தில் வரக்கூடிய ஹதீஸ். அப்ப இதை சுருக்கம் என்னென்றால், ஒரு குர்ஆன் வசனத்தை நாங்கள் வெறுமனே மொழிபெயர்ப்பை பார்த்து அதனூடாக முடிவெடுக்கக்கூடாது. இது தொடர்பாக வேறு விடயம் பெறுதான்னு பார்க்கணும். சரி, இப்ப இதை என்னத்துக்கு இங்க பேசுறேன்? அதான் முக்கிய சப்ஜெக்ட். எல்லாம் அவனே, எல்லாம் அல்லாஹ் தான் என்று சொல்லக்கூடியவர்கள் குர்ஆனிலிருந்து ஒரு ஆதாரத்தை காட்டுறார்கள். உண்மையான ஈமான் அதுதானா? எது? எல்லாமாக இருப்பவன் அல்லாஹ், எல்லாமாக இருப்பவன் அல்லாஹ் என்று சொல்லக்கூடியவர்கள் அவர்கள் ஞானவான்கள் என்று தங்களை சொல்லிக் கொள்வார்கள். என்ன வசனத்தை காட்டுறார்கள்? குர்ஆனில் வரக்கூடிய ஒரு வசனம், சூரத்து சாத், அதுல வருகிறது, அஜாலல் ஆலிஹத இலாஹ வாஹிதா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரச்சாரம் செஞ்சுக்கிறாங்க. அப்ப நபிகளாருடைய பிரச்சாரத்துக்கு எதிராக அந்த மக்கள் கேட்கிறார்கள், என்ன சொன்னார்களாம்? இவர் அதாவது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா இலாகுகளையும், இலாஹ் என்றால் அந்த மக்களால் வணங்கப்படுற இலாகு கடவுள்கள், எல்லா கடவுள்களையும் ஒரு கடவுளாக ஆக்கிவிட்டாரே. இன்னஹாதா லஷையுன் உஜாப், இதென்னப்பா ரொம்ப பெரிய ஆச்சரியமாயிருக்கு என்று யார் சொன்னாங்க? மக்கத்து காவிர்கள் சொன்னார்கள். மக்கத்து காவிர்கள் இதை சொல்றது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த நம்பிக்கையை மக்களுக்கு மத்தியில் சொல்றார் என்று சொல்வதற்காக சொல்றது. இந்த வசனத்திற்கு இந்த எல்லாம் அவனே என்றவர்கள் என்ன விளக்கம் கொடுக்கார்கள் என்றால், பாருங்க, எல்லா இலாகுகளையும் ஒரு இலாகாக ஆக்கிவிட்டார் என்றால் என்னது? சூபியாக்கள் சொன்னார்கள், லாத்தும் அல்லாதான், மனாத்தும் அல்லாதான், உஸ்ஸாவும் அல்லாதான், எல்லாரும் அல்லாதான். நாங்க வணங்கின எல்லாமே அல்லாஹ் என்று சொல்ல வாராரு யாரு? முஹம்மது. நாம மனாத்து வேற லாத்து வேற என்று தான் நம்பிக்கை இருந்தோம். ஆனா இந்த முஹம்மது வந்து எல்லாம் உண்டு என்று சொல்ல வாராரு என்று இதுதான் ரசூலுல்லாஹ் சொன்னது என்று அவர்கள் இதை சரியாக புரிந்து கொள்ளவில்லை இவர்கள் என்று விளக்கம் கொடுக்கிறார்கள். அந்த குர்ஆனுடைய மொழிபெயர்ப்பை பார்த்தோன்னே, அதானே குர்ஆன்ல இப்படித்தானே இருக்கு, எல்லா இலாகுகளையும் ஒரு இலாகாக ஆக்கிவிட்டாரே என்றுதானே இருக்கு. அப்படி என்றால் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன கோட்பாடு எல்லா கடவுளும் ஒன்றுதான். நீ சிவனை வணங்கினாலும் அது அல்லாஹ் தான், முருகனை வணங்கினாலும் அல்லாஹ் தான், புத்தரை வணங்கினாலும் அல்லாஹ் தான், எதை வணங்கினாலும் அல்லாஹ் தான் என்றுதான் அவர் சொன்னாரு என்ற மாதிரி இதுதான் உண்மையான ஞானம் என்று குர்ஆனை வைத்து விளக்கம் கொடுக்கிறார்கள். சகோதரர்களே, ஒரு துண்டை எடுத்து அது சொல்லப்பட்ட விதத்தையும் கவனிக்காமல் புரிய போனால் இதான் வெறும். இப்ப நான் உங்களுக்கு ஒரு உதாரணத்தை சொல்றேன். உதாரணம் சொன்னா தானே விளங்கும். சரி, ஒரு ஆசிரியர், ஆசிரியர்களை மேற்பார்வை செய்கிற பெரிய ஆசிரியர் ஒரு பெரிய பாடசாலைக்கு போறார். மெஸ் பாடம் படிப்பிக்கிற அந்த எல்லா ஆசிரியர்களையும் போய் பார்க்கார், யாரு சரியா படிப்பிக்காருன்னு. ஒரு பத்து ஆசிரியர் அங்க மெஸ் படிப்பிக்காங்க. அதுல ஒவ்வொருடைய ஸ்டடியையும் பார்த்து போட்டு எல்லாரும் அவ்வளோ பொருத்தம் இல்லை, ஒரு ஆள் மட்டும்தான் நல்லா இருக்கார். அவர் சாலிஹ் என்ற மெத்ஸ் ஆசிரியர். அப்ப அவர் இப்ப என்ன சொல்லாருண்டா, மெத்ஸ் ஆசிரியர் என்றால் சாலி மட்டும்தான் என்று சொல்லார். என்ன, மெத்ஸ் ஆசிரியர் என்றால் சாலி மட்டும்தான் என்ற ஒரு வார்த்தையை சொல்லார். இந்த மெத்ஸ் ஆசிரியர் இருக்கிற ஆளு சாலி மட்டும்தான் என்றால் அதுல கருத்து என்ன? என்ன வழங்கும் பாஷையில் சொன்னா உண்மையா மெக்ஸை சரியா படிச்சு கொடுக்க தகுதியானவர் ஒருவர் தான். மற்றதெல்லாம் ஆசிரியர் என்ற பேரில் சும்மா காசையும் சம்பளத்தையும் எடுத்துக்கிருக்காங்க, தகுதி இல்லாமல் இருக்காங்க என்று வழங்குமா இல்லையா? ஒரு பத்து ஆசிரியர்கள் மெக்ஸ் படிச்சு கொடுத்துக்கிறாங்க, பத்து பேரையும் பார்த்தார். பார்த்து போட்டு தான் அவர் சொன்னார் இந்த வார்த்தை, உண்மையான மெக்ஸ் ஆசிரியர் ஒருவர் தான் என்கார். இதை ஒருவர் இப்படி வழங்குறார். எப்படி வழங்குறார்? அதானே பத்து பேர் படிச்சு கொடுத்துக்கிறாங்க மெக்ஸ் பாடம், ஆனா இவர் ஒருவர் தான் மெக்ஸ் ஆசிரியர் என்கார். அப்ப இந்த பத்து பேராகவும் தோற்றம் பெற்றவர் யாரு? பத்து பேரை வடிவத்தில் இருக்கிற சாலி ஆசிரியர் தான் இணைஞ்சிருக்கார், பத்து பேரை வடிவத்திலையும் வந்திருக்கார். அதனால் அபுபக்கர் ஆசிரியரும் சாலிதான், சின்னப்ப ஆசிரியரும் சாலிதான், முகம்மது ஆசிரியரும் சாலிதான். இப்படி எவனாவது விளக்கம் கொடுத்தா அவனுக்கு என்னன்னு செல்லுவேன்? இதுதான் அன்பிற்குரிய சகோதரர்களே. ஏன் தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிற போது அந்த மக்கள் அல்லாஹ்வையும் வணங்கினார்கள், லாத்தையும் வணங்கினார்கள், உஸ்ஸாவையும் வணங்கினார்கள், மனாத்தையும் வணங்கினார்கள், இப்ராஹிம் நபியையும் வணங்கினார்கள், இஸ்மாயிலையும் வணங்கினார்கள். இவர்கள் எல்லோரும் வணக்கத்துக்கு தகுதியானவர்கள் என்று எண்ணிக்கை வணங்குகிறார்கள். அப்ப முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன சொன்னார்? என்ன சொன்னார்? அதுக்கு குர்ஆன் வசனத்தை நான் சொல்றேன், பாருங்கள் எப்படி வருது என்று பாருங்கள். காலு, ஒவ்வொரு நபிமாரும் சொல்ற போது அதை நிராகரித்தவர்கள் என்ன சொல்வார்களாம்? அஜிதனா லினஅபுதல்லாஹ வஹ்தஹு, அல்லாஹ்வை மட்டும் நாங்கள் வணங்குவதற்கு நீ வந்துள்ளீரா? வ நதர மா கான யஅபுது ஆபாஉனா, எங்களுடைய மூதாதையர்கள் எதையெல்லாம் வணங்கி வந்தார்களோ அதை விட்டு விட்டு என்ன, அதை விடணும், அல்லாஹ்வை மட்டும் வணங்கணும் என்ற கோட்பாடை கொண்டு வந்திருக்கியா என்று இவர்கள் கேட்கிறார்கள். எவ்வளவு தெளிவாக வருகிறது. பலதை வணங்கிக்கு வாரார்கள். அந்த சமுதாயத்தை பார்த்து ரசூலுல்லாஹ் அதுக்கு மாதிரி முன்பு அந்த நபிமார்கள் என்ன சொன்னார்கள்? அல்லாஹ்வை மட்டும் வணங்குங்கள், மற்ற எல்லாத்தையும் விடுங்கள் என்றுதான் சொன்னார்கள். விடுங்கள் என்று. அப்ப அதற்கு சோட்டாக அரபியில் செல்ல வார்த்தை என்ன? நான் முந்தி சொன்ன அந்த உதாரணத்தையும் அரபில் சொல்லி செல்ல இப்ப பார்த்தாச்சு, அது அரபுல செல்ல போறேன். எப்படி? ஆசிரியரா தகுதியா இருக்கிறவர், இப்ப பத்து ஆசிரியர் பார்த்தாச்சு தானே, ஆசிரியர் தகுதியா இருக்கிறவர் ஒருவர் தான், சாலிஹ் தான் என்று செல்லண்டா அரபில சோட்டா சுருக்கமா சொல்லுது, லா முதர்ரிச இல்லா சாலிஹ், லா முதர்ரிச இல்லா சாலிஹ், சாலிஹை தவிர இந்த ஆசிரியரே கிடையாது. என்ன இருக்கு? சாலிஹ் தான் ஆசிரியர் இருக்க தகுதியானவர். லா இலாஹ இல்லல்லாஹ், இலாஹா இருக்க தகுதியானவர் இல்லை அல்லாஹ்வை தவிர.
எப்படி அரபுல லா முதர்ரிச இல்லல்லாவோ, லா முதர்ரிச இல்லல்லா, முதர்ரிச ஆசிரியர் நமக்கு தெரிஞ்ச சொல், லா முதர்ரிச இல்லா சாலிஹ், லா இலாஹ இல்லா அல்லாஹ். அப்ப ஒரு சமுதாயத்தில் பலர்கள் வணங்கப்படுகிற வேளையில் இது யாருமே தகுதி இல்லை, அல்லாஹ் மட்டும்தான் அதற்கு தகுதியானவன் என்று சொல்வதற்கு உரிய சோட்டான வார்த்தை அது. அரபுல எந்த ஆசிரியரும் தகுதி இல்லை, சாலி ஆசிரியர் தகுதியானவன் என்று சொல்றதுக்கு மிக சோட்டான ஆசை ஒரு ஒரு வார்த்தை அதான். அப்ப அவர் திருப்பி சொல்வார், மேற்பார்வை பார்க்க போனவர் சொல்றார், அரபுல சொல்றார் அதிபர்கிட்ட, இன்னமா முதர்ரிசுக்கும் சாலிஹ் என்று சொல்றார். என்ன? இன்னமா முதர்ரிசுக்கும் முதர்ரிசுன் வாஹிதுன், உங்களுக்குடைய ஆசிரியர் ஒரே ஒரு ஆசிரியர் தான் என்று சொல்றார். இப்படி இதை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றார், இன்னமா இலாஹுக்கும் இலாஹு வாஹித், உங்களுக்குரிய இலாஹு வணங்குவதற்கு தகுதியானவன் ஒரே ஒரு அல்லாஹ் தான், அல்லாஹ் மட்டும்தான். இந்த உதாரணத்தை வைத்து அதை அரபுல சொல்லி அதை மேலும் அல்லாஹ்வோடு ஒப்பிட்டு காட்டா இப்படித்தான் வரும். அன்பிற்குரிய சகோதரனே, அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான் இன்னொரு வசனத்தில், நாங்கள் ஒவ்வொரு சமுதாயத்திலும் ஒரு தூதரை அனுப்பினோம். அந்த ஒவ்வொரு தூதரும் என்ன சொன்னார்கள் என்றால், அனஅபுதுல்லாஹ வஜ்தனிபு தாகூத், அல்லாஹ்வை வணங்குங்கள், ஏனே வணங்கப்படுறதை விடுங்கள், தவிர்ந்து கொள்ளுங்கள். எல்லாத்தையும் ஒன்றாக்குங்கள் என்று சொன்னதல்ல, எல்லாத்தையும் ஒன்றாக்குங்கள் என்று சொல்லல, இவைகளை விடுங்கள், அல்லாஹ்வை மட்டும் புடியுங்கள். ஏ அவன்தான் தகுதியானவன். இப்ப மாறி திருப்பி இப்ப சொன்னாரே, உங்களுடைய ஒரே உங்களுக்கு தகுதியான உங்களுடைய ஆசிரியர் ஒரே ஒரு ஆசிரியர் தான் என்று சொன்ன உடனே அவடத்தை இருக்கக்கூடிய ஒருவர் அல்லது சிலர் அவங்க நினைக்காங்க, கதைக்காங்க, என்னடா இருந்தால் எல்லா ஆசிரியரையும் உண்டாக்கி போட்டார், என்ன எல்லா ஆசிரியரையும் ஒரு ஆசிரியராக்கி போட்டார் என்று சொல்றாங்க. அப்படி சொன்ன கருத்து என்ன? இருந்த பத்து ஆசிரியரும் சாலி என்ற கருத்தா? ஆ, ஒன்பது பேரை உட சொல்லி போட்டு ஒரே ஒரு ஆசிரியரை வச்சுக்க சொல்லி போட்டு போறான் மனுஷன் என்று தானே வழங்குவான். நாம் ஒரு நாளைக்கு எத்தனை நேரம் சாப்பிட்றோம்? அஞ்சு நேரம் சாப்பிட்றோம். என்ன காலையில் குடிக்கிற பட்டரில் இருந்து பின்னரம் குடிக்கிற ரோஸ் பானையும் சாப்பாடு தானே. நவீன காலத்து சாப்பாடு என்று பார்த்தா ஈச்சம்பழம் தண்ணி. அப்போ அஞ்சு நேரம் சாப்பிட்றோம். இப்போ நான் டாக்டர்கிட்ட போகிறேன். டாக்டர் சொல்லாரு, ஒரு வருத்தம், நீங்க ஒரு தியாலம் தான் சாப்பிடணும், நாலு நேரத்தை விட்டுறணுங்க. காலையில் டீ, மாலையில் டீ, இடையில சாப்பிடலாம், ஒரே ஒரு தியாலம் தான் சாப்பிடணுங்க. இப்போ நான் வெளியில வார வந்து சொல்லேன், அந்த ஆள் எல்லா நேரத்தையும் ஒரு நேரமாக்கி போட்டான். ஏன்னா எல்லா சாப்பாட்டையும் ஒரு சாப்பாடாக்கி போட்டான் என்று நான் சொல்றேன். எல்லா சாப்பாட்டையும் ஒரு சாப்பாடாக்கி போட்டார் என்று சொன்னால் நான் சாப்பிட்றது நைட் சாப்பாடு மட்டும்தான் வச்சுக்கோ, அதுக்கு மட்டும் தான் எல்லாம் உண்டு. அது என்ன கருத்து? ஆ, காலை சாப்பாட்டுற பேரும் டின்னர் தான், பால் சாப்பாட்டுற பேரும் டின்னர் தான், காலையில் குடிக்கிற டீர பேரும் டின்னர் தான், அசரு பிடிக்கிற டீர பேரும் டின்னர் தான். இப்படி யாரும் விளங்குவாங்களா? ஆ, அது கருத்து என்ன? எல்லா சாப்பாட்டையும் வந்தால் ஒரு சாப்பாடு ஆக்கி போட்டான் என்றால் நாலு சாப்பாட்டை விடு, ஒரு சாப்பாட்டை புடி என்றது நம்முடைய சொந்த பாஷையில் விளங்குதா இல்லையா? நம்முடைய சொந்த பாஷையில் நாம கதைக்கும் போது அது எப்படி சாதாரணமாக நமக்கு விளங்குதோ அது மாதிரி அரபு பாஷையில் அந்த ஜாஹிலியா காலத்துக்கு மக்களுக்கு மத்தியில் முஹம்மது நபிகளார் கதைக்கும் போது அவர்கள் விளங்கினார்கள். எல்லா வணங்கப்படுறதை முட்டு போட்டு ஒரே ஒருவரை மட்டும் எடுக்கச் சொன்னாரு இந்த முஹம்மது. அதற்கு அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால் எல்லா இலாகையும் உண்டாக்கி போட்டாரு என்று சொன்னார்கள். அவர் சொன்ன என்ன? எல்லா இலாகையும் உண்டாக்கி போட்டார் என்றால் என்ன கருத்து? எல்லாத்தையும் முடுங்கோ, ஒருவனை மட்டும் வணங்குங்கள். நாம என்னது பிரயாணம் போறதுக்கு ஒரு கடவுள், அங்கே வயல் செய்யறதுக்கு ஒரு கடவுள், மலை இறக்குறதுக்கு ஒரு கடவுள், பிள்ளைய பக்கத்துக்கு ஒரு கடவுள் என்று சொல்லி எத்தனை கடவுளை வச்சுக்கிருந்தோமா இல்லையா? இப்போ அந்த காலத்தில் இதுக்குள்ள பழைய மூத்தம்மா மாதிரி இருப்பாங்க, அல்லாஹ் பிச்சைன்னு பேர் வச்சிருப்பாங்க, அது மாதிரி மொய்தீன் பிச்சைன்னு பேர் வச்சிருப்பாங்க. ஏன் ஜெயிலானிக்கு போய் மொய்தீன் ஆண்டவருக்கு நேர்ச்சை செஞ்சா அதுக்கு போகிற பிள்ளை கிடைச்சா மொய்தீன் ஆண்டவர் கொடுத்த பிச்சை. அப்படி நம்முடைய சமுதாயத்தில் மழை இல்லாட்டி இன்னாருக்கு இன்னார், மழை இல்லாட்டி இன்னாருக்கு கந்தூரி கொடுக்கணும், இதற்கு இன்னாருக்கு இதற்கு இன்னாருக்குன்னு வச்சுக்கிருந்தோம். இதே மாதிரி நவீன காலத்தில் அவர் வாரபோது இருந்த மக்கள் இந்த மாதிரி இருந்தார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், எல்லாத்தையும் படைச்சவன் அல்லாஹ், எல்லாருக்கும் ரிஸ்க் தாரவன் அல்லாஹ், எனவே அந்த அல்லாஹ்வை வணங்குங்கள், மற்ற எல்லாரையும் விடுங்கள். இன்னொரு வசனத்தில் தெளிவாக பாருங்கள், எப்படி எல்லாம் பாருங்கள். இவர்கள் பலரை வணங்கி கொண்டிருந்ததால அந்த நபிமார்கள் அவர்கள் அவர்களுக்கு சொல்ல போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல போது சூரத்துல் அராஃப் நூற்றி தொண்ணூற்றி நாலாவது வசனம், இன்னல்லதீன ததுஊன மின் தூனில்லாஹி இபாதுன் அம்சாலுக்கும். அல்லாஹ்வை தவிர நீங்கள் எவரிடமெல்லாம் பிரார்த்திக்கிறீர்களோ அவர்கள் உங்களை போன்ற அடிய அடிமைகள் தான், அடியார்கள் தான். எப்படி? அல்லாஹ்வை தவிர நீங்கள் யாரிடமெல்லாம் பிரார்த்திக்கிறீர்களோ, எவரையெல்லாம் வணங்குகிறீர்களோ அவர்களும் உங்களை போன்ற அடிமைகள்.
எப்படி ரெண்டையும் ரெண்டாக்கப்படுதா இல்லையா என்று அல்லாஹ் அல்லாத எவரிடமும் பிரார்த்திக்க முடியாது, பிரார்த்திக்க கூடாது, தேவைகளை கேட்கக்கூடாது. எனவே அல்லாஹ் சொல்ல ஃபதுஊஹும், விரும்பினா அழையுங்கள், ஃபல்யஸ்தஜீபூ லக்கும் இன் குன்தும் சாதிகீன். நீங்கள் நினைக்கிற மாதிரி அவர்களும் இலாகுதான் என்று இருந்தால், அவங்க இலாஹ் என்று சொல்லித்தான் இருந்தார்கள், அவர்களும் கடவுள் என்று, அவர்கள் உங்களுக்கு விடையளிக்கட்டும் பார்ப்போம். அல்லாஹ் சவால் சொல்றான், உங்களோட கூட்டில் உண்மையா இருந்தா இவர்கள் உங்களை போல ஆங்களப்பா, உங்களை போன்ற அடிமைகள், எனவே இவர்களை நம்பி நீங்கள் போகாதீர்கள் என்று அவர்கள் வேற இவர்கள் வேறு என்று அல்லாஹ் சொன்னான். அன்பிற்குரிய சகோதரிகளே, நமது ஊரிலேயும் இந்த அக்கரப்பத்திலேயும் இந்த வசனத்தை வைத்து, எந்த வசனம்? எல்லா கடவுள்களையும் ஒரு கடவுள் ஆக்கிவிட்டாரே என்ற இந்த வசனத்தை வைத்து ஒரு சமுதாயம், அதில் குறிப்பாக நிறைய பொம்பளைகள், அவர்களுக்கு ஒரு பெயர் செல்வார்கள், பெயர் வரத்தை செல்ல பொருத்தம் இல்லை. தொழாம இருக்கிறார்கள், தொழ தேவையில்லையாம். ஹஜ்ஜுக்கு போய் போட்டு என்ன சொன்னார், காசை போட்டு சும்மா அணியாம வேஸ்ட் ஆக்கி போட்டு வந்துட்டுன்னு சொன்னார்கள். அவர்கள் தொழ தேவையில்லை என்கிறதுக்கும் ஒரு குர்ஆன் வசனத்தை சொன்னார்கள். அது அடுத்த நேரம் பார்ப்போம். தொழ தேவையில்லை என்கிறதுக்கும் ஒரு குர்ஆன் வசனம். நீங்க தொழுகிறதுக்கு உங்களுக்கு குர்ஆன் வசனம், தொழ தேவையில்லை. ஏன்? நீங்க ஈமான் உண்மையை அறிந்து விட்டீர்கள், நீங்க எல்லாமே இலாகுதான் என்று புரிந்து கொண்டால் தொழ தேவையில்லை என்று ஒரு ஆதாரம் காட்டுவார்கள். ஆக அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த வசனங்கள் எல்லாம் தவறாக புரியப்பட்ட காரணம் தங்களுடைய மூப்புக்கு குர்ஆனை எடுத்து ஆயிரம் ஒரு மொழிபெயர்ப்பை பார்த்து தந்த மூப்புக்கு வழங்கியது. ஒரு குர்ஆன் வசனத்தை அல்லாஹ் இன்னொரு குர்ஆன் வசனத்தின் மூலமாக அழகாக வழங்கப்படுத்துவான். அல்லாஹ் கேட்கிறான், இவர்கள் வல்லதீன ததுஊன மின் தூனிஹி லா யஸ்ததிஊன நஸ்ரக்கும் வலா அன்ஃபுஸஹும் யன்சுரூன். எவர்களையெல்லாம் அல்லாஹ்வை விட்டு விட்டு நீங்கள் அழைக்கிறீர்களோ உதவி செய்வான் என்று, அவர்கள் உங்களுக்கு உதவி செய்வதற்கு ஆற்றல் பெற மாட்டார்கள். அவர்கள் அவர்களுக்கே ஹெல்ப் பண்ண முடியாதவர்கள். என்ன, நீங்க எவரிடம் போய் பிரார்த்திக்கிறீர்களோ அவர்கள் அவர்களுக்கே ஹெல்ப் பண்ண முடியாதவர்கள். எனவே அல்லாஹ்வை தவிர வேறு எவரிடம் பிரார்த்திக்காதீர்கள் என்று அல்லாஹ் வேறு, அல்லாஹ்வை தவிர மக்களால் வணங்கப்படுறது வேறு என்று சொல்வதற்கு நபி ஸல்லல்லாஹு வந்தார்கள், முன் வந்த நபிமார்கள் வந்தார்கள். அப்படி சொன்ன போதுதான் அந்த காவிர்கள் கேட்டார்கள், என்னப்பா இந்த ஆள் எல்லா இலாகையும் உண்டாக்கி போட்டாரு. நான் சொன்ன போல என்னப்பா இந்த டாக்டர் எல்லா சாப்பாடையும் ஒரு ஒரு சாப்பாடாக ஆக்கி போட்டாரு, இது வழங்குமா இருக்கு? இந்த கொள்கையை செல்லவர்கிட்ட நாம தமிழை சென்ன இந்த டாக்டர் உதாரணத்தை போய் சொன்னா செல்லுவார், நாலு சாப்பாட்டை விடுங்கோ ஒரு சாப்பாட்டை எடுங்கன்னு சொன்னதான் கருத்தம்பார். அதான் அங்க அங்கேயும் சொல்லப்படுதுண்டா.
அதை வழங்குறார் இல்லை. எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எமது சமுதாயத்தில் வழிகேடுகள் அவை ஒவ்வொன்றிற்கும் குர்ஆன் வசனங்கள் ஆதாரமாக காட்டப்படுவதற்கான பிரதானமான காரணங்கள் மூணு சொல்லியிருக்கிறேன். முதலாவது ஒன்று சென்னன், ஹதீஸை விட்டு விட்டு ரசூலுல்லாஹ் கொடுத்த விளக்கங்களை விட்டுவிட்டு குர்ஆனை விளங்க முற்படுவது, பாஷையை சரியாக விளங்காமல் என்ன சந்தர்ப்பத்துக்கு இந்த வசனங்கள் இறங்கியது என்கிறதை எல்லாம் விட்டுவிட்டு அரபு பாஷையை சரியாக புரியாமல் அவர்கள் சொந்த மூப்புக்கு விளங்க முற்படுவது. இன்னொன்று, ஒரு குர்ஆன் வசனத்தில் சொல்லப்பட்டது அல்லாஹ் இன்னொரு வசனத்தின் மூலம் விளங்கப்படுத்துவான். எனவே ஒரு வசனத்தில் சுருக்கமாக வந்தால் அது இன்னொரு வசனத்தில் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கும், அவற்றை சேர்த்து வழங்க வேண்டும். இவ்வாறு இன்னும் ஒன்று இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாளை இன்ஷா அல்லாஹ் எமது அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். நீண்ட பயான்கள் சென்ற ரமலான்களை போன்று ஒரு இருபது நிமிஷம் இருபத்தி அஞ்சு நிமிஷத்துக்கு முடிச்சுக்குவோம். எனவே எல்லாரும் பொறுமையாக இருந்து கேட்டு பயன் பெற்று எமது சமுதாயத்தில் முளைத்திருக்கக்கூடிய இந்த களைகள், எது இந்த அரைக்கொட்டி மாதிரி, இந்த என்னது மஞ்சக்கூரை மாதிரி இந்த புல்கள் எல்லாம் அது அப்படியே புழுங்கப்பட்டு வயல் நிலம் சீராக ஆக்கப்பட வேண்டும். அது உங்களால் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய சகோதரன் கதைக்கிற போது அவங்களுக்கு நீங்களும் விளங்கப்படுத்தினால் அவர்கள் நேர்வழி வருவார்கள். எனவே அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் இதிலே விளங்கி நடக்க நல்ல அருள்பாலிப்பானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.